கிருட்டு கிருட்டு தொட கூட எனக்கு புரியல எப்படின்னு.
கிருட்டு கிருட்டு மச்சான், I am a Coimbatore மாப்பிள்ளை தெரியுமா இல்லையா?
அது அது சரி, பரவாயில்லையேப்பா.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறீங்களா ப்ரோ?
அது
அவனை பத்தி பேசாதீங்க. தடபுட தடபுடன்னு சவுண்டு,
அது சரி.
என்னடா சத்தம்?
என்னடான்னு சத்தம்னு பாக்குறேன், மழை
ஆ, தடபுடன்னு கேக்குதோ?
தடபுடன்னு.
அது சரி.
சரி, நம்ம அப்போ தடபுடன்ன உடனே நம்மளை ஏதாச்சும் ஒரு தடபுடன்னு பண்ணணுமே அப்படின்ட்டு அந்த மாதிரி தடபுடா இல்ல.
ஆ, நோம்பு டைம்ல
இருக்கு.
ஜட்டி போட்டதுலேருந்து,
ஆ
ஆமா, தலைவன் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தான் பார்த்து பார்த்து வளர்ந்தது நாங்களும்.
ஜட்டி போட ஆரம்பிச்சதுலேருந்து மெட்ரேட்டு தான். ஆமாம். ஹாய் பப்ளைட்ஸ்,
ஹாய், இன்னைக்கு மாப்பிள்ள Manapad Manapad பீச்சுக்கு வாங்க.
Manapad Manapad போயிட்டு இருக்கோம்பா.
ரொம்ப நாள் கழிச்சு பசங்கலாம் மூணு பேர் சேர்ந்து போகிறது முப்பது பேர் மாதிரி இருக்கு மச்சான். அப்போல்லாம் முப்பது பேர் போவோம், இப்போ மூணு பேர் போகிறது அப்பா ஐயோ அப்படிங்கிற மாதிரி.
ரொம்ப அதிசயமா இருக்கு.
ஆமாம்,
ஆமா, அது
என்ன மாப்பிள்ள கார்லாம் மஜாவா ஓட்டுற?
நீ மஜாவா ஓட்டுறானா? ஆ
நீ எதுக்கு சிரிக்கிற?
அங்கேயோட நிப்பாட்டிக்கு இங்க வராதான்னு சொல்றதுக்கு தான் சிரிச்சேன்.
மச்சான் வந்து இப்போ சில பேர் வந்து கண்ணாலேயே வந்து புரிய வைப்பாங்க தெரியுமா, நீ இதை தான் பண்ணணும், இதை
கிளைமேட் அருமையா இருக்குது.
அது அதே மாதிரி
பண்ணக்கூடாது. அதுமாதிரி மச்சான் சிரிப்பை வச்சா வந்து இந்த சிரிப்பு சிரிச்சானா நீ புரிஞ்சுக்கணும், என்ன மச்சான் நீ இவ்வளோ நாளாக ஃப்ரெண்டாக இருக்கிறா
ஆமா,
இல்ல
என்ன
என்னப்பா நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உள்ள கோத்து விட பாக்குறியப்பா. இவ்வளவு நாள் ஃப்ரெண்ட் ஆகிக்கிறேன், இப்பவும் ஃப்ரெண்டா தான் பாக்குறான்
சரி மச்சான் மச்சான் நமக்கு வந்து
இல்ல
அவன்.
என்ன அந்த நம்ம கோயம்புத்தூர் பையன் அந்த வேலையை நம்ம பார்க்க மாட்டோம்.
இல்ல மச்சான், கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்
அது சரி.
காயல்பட்டினம் பையனுங்கிறத விட கோயம்புத்தூர் பையன்னு சொல்லலாம்.
யாரு?
நான் it's me, யார் யாரு அங்கே பாரு நம்ம ஊர்.
அது சரி.
ஆனால் அந்த விஷயத்தில் இந்த வாட்டி இந்த மந்த்து கொஞ்சம் நல்லா அருமையாக தான் இருக்குது.
ஆமா,
எங்கே போயிட்டுருக்கோம் மச்சான்?
ஒரு ரெண்டு நாள் மழை வருதுன்றாங்க.
நம்ம ஊரில் மணப்பாடுக்கா?
மணப்பாடு.
மணப்பாடு அருமையான காலையில இருந்து மழை, நல்ல மழை, நல்ல கிளைமேட்டு.
நல்ல கிளைமேட்டு. அதான் மச்சான் சரியான தூக்கம்.
ஆமா. ஆ,
திடீர்னு தடபுட தடபுடன்னு சவுண்டு,
அது சரி.
என்னடா சத்தம்?
என்னடான்னு சத்தம்னு பார்க்குறேன், மழை
ஆ, தடபுடன்னு கேக்குதோ?
தடபுடன்னு.
அது சரி.
சரி, நம்ம அப்போ தடபுடன்ன உடனே நம்மளை ஏதாச்சும் ஒரு தடபுடன்னு பண்ணணுமே அப்படின்ட்டு
ஆ, நோம்பு டைம்ல
அந்த மாதிரி தடபுடா இல்லை. அதனால சரின்ட்டு கா ஃபஸ்ட்டு உனக்கு எந்திரிச்சதுமே
மச்சான் நீ நீ கோயம்புத்தூர் விட்டு வெளியில வந்துட்டியா?
ஏன் புரியல?
இது காயல்பட்டினம் மாப்பிள்ள.
இல்லை சொல்றதை கேளு.
இல்ல,
ஃபஸ்ட்டு எந்திரிச்சதுமே உனக்கு தான் கால் பண்ணேன் மச்சான், உனக்கு தான்டா.
யாருக்கு? எனக்கா அடிச்சா?
ஆமாம், ரெண்டு பேருக்கும் பண்ணேன் காரில்.
எனக்கும் பண்ணியிருந்தான் மாப்பிள்ள.
நான் சும்மா மச்சான் அருமையாக இருக்கு, ஒரு ரைடு போனால் மஜாவாக இருக்கும்ன்ட்டு அடித்தேன். ரெண்டு பேரும் எடுக்கலை.
அது சரி.
சோலோவாக ஒரு ரைடை போயிட்டு
மறுபடியும் மாப்பிள்ள ஸ்னாப்பை பார்த்துட்டு தான் நான் கூப்பிட்டேன்.
ஸ்னாப்பை பார்த்துட்டு தான் இவன் கிருட்டு கிருட்டுன்னு மச்சான் போயிட்டியா அப்படின்னா, கிருட்டு கிருட்டு
அதே கிருட்டு, அது என்னப்பா கிருட்டு கிருட்டு தட கூட எனக்கு புரியல எப்படின்னு.
மச்சான் I am a Coimbatore மாப்பிள்ளை தெரியுமா இல்லையா?
அது அது சரி, பரவாயில்லையேப்பா.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறீங்களா ப்ரோ?
அது
அவனை பத்தி பேசாதீங்க, அவன் தான் ஐநூறுரூவா கொடுத்து ஃபாலோ பண்ண சொல்லுவான் மச்சான். போ கோயம்புத்தூர் போனான்னா ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு.
இல்ல மாப்பிள்ள, இதுல நான் ரீசெண்டா இப்போ திருப்பூர்ல ஒரு பையன் கல்யாணம் சொல்லிட்டு கோயம்புத்தூருக்கு வந்திருந்தேன்.
ஆ ஆ ஆ
அப்போ கோயம்புத்தூர் மாப்பிள்ளைய ஃபாலோ பண்ணிட்டேன். சரி நம்ம ரேண்டமா கிடைச்ச ஒரு ஐநூறுரூவா கிடைக்குமேனு அதுக்கப்புறம் கிடைக்கல.
அது யாருப்பா கோயம்புத்தூர் மாப்பிள்ள?
அது தெரியாதா?
கோயம்புத்தூர் மாப்பிள்ள தெரியாதா?
இது
என்னடா மச்சான்
சல்மான் கான், சல்மான் கான் அவன் பேர் சல்மான் கான்.
தெரியாதா? யாரு? ஆ
ஆனா கேட்டா கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருப்பாப்ல.
அது சரி.
பேரே கோயம்புத்தூர் மாப்பிள்ள தான்.
ஆ.
ஒவ்வொருத்தங்கிட்டையும் போயிட்டு
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் Mafa Vlogs தான் தெரியும்.
இது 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 நெஞ்சு நெஞ்சு
அது வந்து டாப் லெவல் பிராண்ட்ல நீ பேசிக்கிட்டு இருக்கிற மச்சான்.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், ஒரு மீடியம் லெவல்ல உள்ள இதை நான் பேசிட்டு இருக்கேன்.
அது சரி, அது சரி.
நீ டபக்குன்னு இங்க பாரு, லோவில் இருக்கும்போது மீடியத்துக்கு போகணும், மீடியத்துல இருந்து தான் ஹைக்கு போகணும்.
ஹைக்கு போனோம்.
எடுத்தவனே டபக்குன்னு மேலே போனோம்னா என்ன ஆகும் சொல்லு?
ஐயோ,
ஏன்பா டபக்கு டபக்குன்னு போறா?
நீ தான் டபக்கு டபக்குன்ட்டுட்டா.
இன்னும் கொஞ்ச நாள்ல ஃபரான் வியூஸ் வேற வரப்போதான்.
நீ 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 காலையிலேருந்து தடா
அது நான் சும்மா தூக்கத்துல குளிச்சதும் நோம்பு கறக்கிறதுக்கு ஏதோ சொல்லிட்டு இருந்தேன்.
இங்கே பேரு மூணு பேர்
நான் நீ வேற
மூணு பேரு,
இவ்வளோ குளிருக்கு.
சீரியஸா.
ஒரு குளிருக்கு ஒரு ஹெல்மெட் தான்.
ஆமாம்
எல்லாம் வடக்கன்ஸ் வடக்கன் நம்ம.
நம்ம வடக்க வடக்க நண்பர்கள் தான். இல்ல வடக்கன்னு சொல்ல, வடக்க நண்பர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லணும்ப்பா.
ஆமாம் மச்சான், ரெஸ்பெக்ட் கொடுங்கப்பா.
அதுக்கப்புறம் ஆமா, யார ரெஸ்பெக்ட் கொடுத்து ரெஸ்பெக்ட் கொடுத்து இந்த லட்சணத்துல வைக்கிறோம்.
சாரி மச்சான், சாரி சாரி.
இங்கே பேர் இன்னும் கொஞ்சம் மச்சான் தம் இன்னும் கொஞ்ச நாள் தான், அப்புறம் வருவான்லே கோபி சுதாகர் சொல்கிற மாதிரி தான். இந்தா என் மச்சான் வந்துக்கிட்டு இருக்கிறான், அடுத்து என் மாப்பிள்ளை வர்றான்.
என் த தம்பி வந்துட்டு இருக்கான், சித்தப்பா வந்துட்டு இருக்கான்.
ஆமாம், நூறு ரூபாய்க்கு வேலை செய்வான் அவன், ஐம்பது ரூபாய்க்கு.
ஐம்பது ரூபாய்க்கு
இந்த கதை தான் மச்சான்.
இல்ல ஒரு சாப்பாடுக்கு, ஒரு ஒரு பீடா ஒரு
அது ஐம்பது ரூபாய்க்கு போதும்,
நம்மலாம்
சாப்பாடுக்கு.
அவ்வளவுதான்.
கோயம்புத்தூர்லாம் பாதி இடத்த பிடிச்சிட்டான்லே.
திருப்பூர்லாம் ஃபுல்லா அவங்க தான்.
அதுக்காக இதுக்கப்புறம்லாம் வாய்ப்பே இல்லை போல.
டே கோயம்புத்தூர் திருப்பூர்னு சொல்லிட்டு இருக்காத.
ஆ ஆமாம், என்னடா சொல்கிற
ஜாம்லேஸ்வர் காம்ப்ளெக்ஸ் தான் மச்சான், ஃபுல்லா அவங்கள தான் இருக்கிறான்ல மேல. ஆமா மச்சான், ஜாம்லேஸ்வர் இருக்குதா இல்லையா?
ஜாமிலேஸ்வர்ல.
அது பக்கத்துல ஐஐஎம் காம்ப்ளெக்ஸ் இருக்குதா?
ஆமா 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 ஆமா.
அந்த ஆரோக்கியா, அது அதுக்கு மேல ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டிட்டு இருக்கான் தெரியுமா?
மச்சான்? இப்போ இதை சொல்லவும் வந்து எனக்கு ஞாபகம் வருது.
என்னன்னு?
என்னன்னா, இப்போ நம்ம வந்து நான் வந்து பேசுறது வந்து ரிலீஜியன்சியமாக இல்லை, இல்லை வந்து ஒரு நடந்த ஒரு உண்மை. இப்படி தான் மச்சான் வந்து பாலஸ்தீன்லேயும் வந்து என்னென்னா இஸ்ரேல்காரனும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இடம்பெயர்ந்து வந்தான்ல.
ஆ.
நம்ம ஆட்கள் வந்து பாவம் புண்ணியம் பார்த்து இடம் கொடுக்க போய் லாஸ்ட்டில் இப்போ எப்படி வந்து நின்றுச்சு பார்த்தியா?
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
அடித்து அடித்து அப்படியே பத்துறது.
ஆ
இப்படி தான் இதே தான் நாளைக்கு காயல்பட்டினத்துலேயும் நிலமை.
ஆமா உண்மைதான். அவ்வளோதான்.
அதனால் வந்து வர்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு இது பண்ணுறது தப்பு கிடையாது. நாளைக்கு அவங்கள அதை யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளே அடிக்கிறான்னு பார்த்தியா, அதுதான் தப்பு.
ஃபுல்லா அவங்கள தான்.
அதான் மச்சான், கோயம்புத்தூர்லாம் இல்லை, எல்லா இடத்துலயுமே அவங்க
கோயம்புத்தூர் ஃபுல்லா அவங்களுக்கு கூட்டிட்டான்லாம்
எல்லாம்
இருக்கிறாங்களே, எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க,
அவங்கள தான்.
இப்போ
இல்ல மச்சான், அவங்க
இல்லாத இடமே கிடையாது.
இதே நீ நான் நீ நார்த்து போவ மச்சான், எந்த லிமிட்ல வைக்கணுமோ அப்படிதான் வைப்பான்ல.
போக முடியாத வாய்ப்பே இல்லை.
அதுக்கு
ஆமா,
ஆமா.
மேலே நீ ஒண்ணுமே பண்ண முடியாது.
லாங்குவேஜ் ப்ராப்ளம்ன்றவான்லே
ஆமா, நீ தமிழ்ல பேசினாலே உன்னை வந்து
ஆ
நம்ம.
முறைச்சிக்கிட்டே தான் பாப்பா, தண்ணி தர மாட்டான்.
ஆமா
கர்நாடகா அப்படிதான்.
மச்சான், அவங்கள தான் வந்து ஈஸியா தமிழ்லாம் கத்துக்கலாம். நம்ம அங்க போனா டக்குன்னு கத்துக்கவும் முடியல.
நம்ம தான் அதான் இங்கே இருக்கிறவங்களாம் இழிச்சவாயில்லை, சும்மா வந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு இதை பற்றி தெரிய மாட்டேங்குது.
ஆமா, அது உண்மைதான்.
பின்னாடி ஒரு அழகா ஒருத்தன் அப்படியே அடிக்கடி சீட்டுக்கு பின்னாடி போய் ஒளியறான். என்ன மாப்ள,
என்ன கதை? சீட்டுக்கு பின்னாடி ஒளியறதுக்கு எங்க என்னப்பா இருக்கு? ஒளியறதுக்குலாம் ஒண்ணும் இல்லை.
மச்சான் வேற மேட்ரிட் ஜெர்சி போட்டிருக்காங்க.
ஆமா, ஹலா மதுரை, ஆல்வேஸ் ஹலா மதுரை.
ஹலோ மேட்ரிட். நாங்களாம் வந்து பெருமையுடன் ஹலோ மேட்ரிட் ஃபேன்ஸ்ன்னு சொல்றதுல ரொம்ப பெருமை அடைகிறோம்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஜட்டி ஜட்டி போட்டதுலேருந்து,
ஆ
ஆமா, தலைவன் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தான் பார்த்து பார்த்து வளர்ந்தது நாங்களும்.
ஜட்டி போட ஆரம்பிச்சதுலேருந்து மெட்ரிட் தான். ஆமா,
தலைவனோட ஃபேனா எனக்கு என்னோட தனிப்பட்ட கருத்து இது. யாருக்காக என்னமோ தலைவனோட ஃபேனாக இருக்க போய் தான் வந்து எந்த ஒரு ஹார்ட் சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதில் இருந்தாலும் சரி, அப்செட் ஆகாமல் மேலே வரணும் வரணுங்கிறதெல்லாம் வந்து உண்மையில தலைவனை பார்த்து பார்த்து தான் மச்சான்.
அது என்னவோ உண்மைதான்.
ஆனால் எவன் எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் தலைவன் டவுனே ஆக மாட்டான்,
நம்மால் ஒரு ஆமா, நம்மால் ஒரு வந்து என்ன சொல்றது, லிவிங் எக்ஸாம்பிள் மாதிரி.
அவ்வளோதான்.
அந்த மாதிரி எதுனாலும் நேற்று அடிய பத்தியா இல்லையா?
நான் வந்து ஆமாம், இது நிறைய ஆடியன்ஸ் நிறைய மெஸ்ஸி ஃபேன்ஸாக இருக்கலாம். யாரும் நான் யாரையுமே இது பண்ணி சொல்லலை.
ஃபேன்ஸ் குறை சொல்லலை,
என்னோட கருத்து எனக்கு என்னோட லைஃபுக்கு ரோல் மாடலு அவர்.
ஆமா,
எந்த ஒரு சுச்சுவேஷன்னாலும் ஆமாம், அவ்வளோதான்.
எங்களோட ரத்தத்துல வந்து மெட்ரிட் ரத்தம், மெட்ரிட் பிளட் தானே.
மற்றபடி நமக்கு எல்லா பிளேயர்ஸ்க்கும் மேலேயும் நமக்கு ரெஸ்பெக்ட் இருக்குது, அவ்வளோதான்.
ரெஸ்பெக்ட் இருக்கு. ஆனா வந்து இந்த டிபேட் மாதிரி வராதீங்க. ரொனால்டோ தான் பெஸ்ட் இல்ல மெஸ்ஸி தான் பெஸ்ட் அப்படி வராதான்
அப்படின்ட்டு ஆமாம்
எல்லாரும் பெஸ்ட்டு.
நமக்கு.
வர்றவங்ககிட்டலாம் வந்து
அப்ப நமக்கு கொஞ்சம் என்ன சொல்றது, அப்ப கொஞ்சம் உக்கரமாயிரும்.
அப்போ கொஞ்சம் என் மாப்பிள்ளையும் நானும் கொஞ்சம் ரகடாயிருவோம். ஆமாம்,
நல்ல பிளேயரா ஒத்துக்கிறோம்பா, அவ்வளவுதான்.
ஒத்துக்கிறோம்.
இந்த விட்டு போட்டுக்கிட்டு ரொனால்டோ விளையாட தெரியாது, மெஸ்ஸி தான் ஃபுட்பாலை கண்டுபிடிச்சான், மெஸ்ஸி தான் எல்லாத்தையும் இது பண்றான் அப்படின்னாலும் நமக்கு கடுப்பாயிரும்.
அவன்லாம் வந்து
வீடியோ ப்ரூஃப் இருக்குதே, நம்ம நம்ம ஆள் விளையாடினது, அதை போட்டு காமிச்சாலே போதுமே. என்ன சொல்றா?
நாற்பது வயசுல வந்து நான் வந்து யாரையும் கம்பேர் பண்ணலப்பா, எந்த ஒரு பிளேயரும் நான் கம்பேர் பண்ணல சொல்கிறேன்.
நாற்பத்தி
நாற்பது வயசுல இந்த அளவுக்கு ஃபிட்னஸோட இவ்வளோ எனர்ஜியோட விளாடு இது விளாண்ட இதுக்கு முன்னாடி விளாண்ட பிளேயரையும் சரி, இதுக்கப்புறம் விளாட போகிற பிளேயர் யாராவது ஒரு பேர் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கப்பா.
கஷ்டம் கஷ்டம்.
ஆ
கஷ்டகாலம்.
பார்த்து மச்சான், பக்கத்துல வந்து தண்ணி தெரிஞ்சிடும்.
ஆமாம், அதுக்கு வேறு கல்லை தூக்கி கண்ணாடியில் அடிச்சிருவாங்களே. நான் இங்கே தலைவனை பற்றி பேசணுன்னே கொஞ்சம் உக்கரமாயிட்டேன்.
ஆமா, ஆ உக்கரம் உக்கரம்.
வண்டியை சர்றன்னு ஏறுது. எவ்வளோ கிளைமேட்டுக்கு எவ்வளோ மெதுவாக ஓட்டிட்டு வந்தேன்.
ஸ்பீடு இவ்வளோண்ணா
ஆமா,
தலைவன் பற்றி ஆட்டோமேட்டிக்காக அங்கே அப்படியே ஏறுது நாடி நரம்புலாம்.
பார்த்து பார்த்து
நாடி நரம்பெல்லாம் துடிக்குது.
ஆமாம்,
ஆனால் மழை பெஞ்சோன்னா இந்த சைடு வரோம், கிளைமேட் செம்மையா இருக்கு மாப்பிள்ள.
ஹாஸ்பிட்டல் போகிற நேரமா
செமையாக இருக்கு. அதுக்கு தானே வந்ததே மச்சான். ஆமாம் ஆமாம், நோம்பை பிடிச்சிட்டு சரி அப்படியே
கிளைமேட் உண்மையாலுமே சிறப்பாக இருக்கு.
நம்ம ஊரான்ற ஒரு ஃபீல் இருக்கு.
பீஸா. ஆமாம்,
இது நம்ம ஊர் கிடையாது, இது கொஞ்சம் வெளியே வந்தாச்சு.
ஓ, நம்ம ஊர் இதோட
நம்ம ஊரில் இருந்தால் பீஸ் கிடைக்காது மச்சான், அதனால தான் இங்கே தாண்டி வந்தது.
இது இப்போ சொல்லிட்டே இல்லை, Manapad போறோம்னு சொல்லிட்டே சர்ப்ரைஸ் அச்சோ சர்ப்ரைஸாக
சர்ப்ரைஸ் போச்சா எண்டா ஃபாரான் பாரு. இப்போ Mafa Vlogs viewers audience எவ்வளோ சஸ்பென்ஸாக இருந்திருப்பாங்க.
என்னடா ஃபரான்
இப்போ அவர் நம்மளை எங்கே காட்ட கூட்டு போயிட்டு இருக்காருங்கிற ஒரு இதோட இருந்திருப்பாங்க.
எங்க போறாங்கன்னு தெரியாமன்ற.
நீ.
நீ என்னடா மனப்பாடுன்ட்ட.